घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். september மாதம் 2024 ரிஷபராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. september மாதம் 2024 ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு தற்கால கிரக நிலைகள், அதாவது கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து ஒரு மாதத்திற்குண்டான பலனை பார்க்கிறோம். இந்த ஆங்கில மாதம் september மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள் இருக்குது. ஆவணி, புரட்டாசி 2 தமிழ் மாதங்கள் இருக்குது. இதில் ஆங்கில மாதத்தை நாம் கணக்கில் எடுத்துக்கிறோம். ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம். சரி, உங்களுடைய ராசிநாதன் ரிஷபராசி நண்பர்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இல்லையா? சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் சுக்கிரன் 5ல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன நினைக்கிறோம்? சுக்கிரன் 5ல் இருக்கிறது கோல்சார பலனில் 5ஆம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது சிறப்பான பலனாக எடுக்கிறோம். நற்பலன்கள் எல்லாம் நிறைய நடக்கும், மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் இருக்கும், உறவினர்களுடைய வருகை இருக்கும். ஆனால் சில குறிப்புகள் எடுக்கும் பொழுது பாருங்க, அந்த இடத்துல சுக்கிரன் என்ன பலத்தில் இருக்கிறாருங்கிறதையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். ராசிநாதன் 5ல் இருக்கிறது சிறப்பான ஒரு பலன் தான். சுக்கிரன் 5ல் இருக்கிறத ஒரு நல்ல பலனாக எடுத்துக்கலாம். ரிஷபராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் தானே, சுக்கிரன் 5ல் இருக்கார், சிறப்பான பலன் தான். அந்த இடத்துல நீச்ச பலத்தில் இருக்கிறார். சுக்கிரன் நீச்ச பலத்தில் இருக்கார் அப்படின்னாவே கொஞ்சம் நாம் உடல் சார்ந்த விஷயத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். 5ஆம் வீட்டில் இருக்காரே, 5ஆம் வீட்டிற்குரிய கிரகம் புதன் 3ல் இருக்கார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் புதன் 3ஆம் வீட்டில் இருப்பார். 5ல் சுக்கிரன் நீச்சமாயிருக்கிறார். கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். 18ஆம் தேதிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி அவருடைய சொந்த வீடு ரிஷபம் போலவே துலாமும் அவருக்கு சுக்கிரனுக்கு சொந்த வீடு. அந்த துலாம் ராசியில் ஆட்சி ஆகின்றார். ராசிநாதன் ஆட்சி ஆகின்றது ஒரு நல்ல அற்புதமான பலனாக எடுத்துக்கிறோம். ஏன்னா நல்ல பலம் தானே, சுக்கிரனுக்கு சொந்த வீடு துலாமும் தானே. அப்போ அந்த இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகிறார். அப்போ ராசியாதிபதி ஆட்சி ஆகின்றார். அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு. இருந்தாலும் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகளையும் சிறு சிறு மருத்துவ செலவுகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்பொழுதுமே ஜோதிடம் பார்ப்பதே வரும் முன் அறிந்து கொள்வது தான். ஏதாவது நடக்குது, ஒரு விஷயம் நிகழப்போகுதுன்னா அதை முன்கூட்டி நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன செய்யலாம், அதை வராமல் தடுத்துக்கிறதுக்காக தான் இது போன்ற கலைகள் எல்லாம் இறைவனுடைய அருளால் இந்த மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் ஜோதிடம்னு சொல்கிறோம். வரும் முன் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ september மாதத்திற்கு உண்டான பலனை இப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்கிறோம்? ஏதாவது சின்னதாக உங்களுடைய மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்குது, ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் நடக்குதுன்னா முன்கூட்டியே சரியான மருத்துவரை நாம் பார்த்துருவோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதே ஜோதிடம் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதல் தானே. இப்போது மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புதிய கடன் பிரச்சனைகளில் இந்த மாதத்தில் எதையும் சிக்கிக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையாட்களால் பல பிரச்சனைகள் இருந்தது. வேலையாட்கள் நம்மகிட்ட சரியாக அமையல, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரே சண்டையாக இருக்குது. இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியாகக்கூடிய காலம் 4ஆம் தேதிக்கு பக்கமாக புதன் பெயர்ச்சியாகி 4ஆம் வீட்டுக்கு வந்துடுவார். 4ஆம் வீட்டில் புதன் பகவான் இருப்பார். 2ல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டிலே செவ்வாய், 12க்குரிய கிரகம் 2ல், ராசிக்கு 7ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 2ல். கவனிச்சு பாருங்க. 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது 2ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறத கொஞ்சம் பேச்சில் நிதானம் தேவை. ரொம்ப நம்ம பேசுறதுல கொஞ்சம் நிதானம் தேவை. ரிஷபராசி நண்பர்களுக்கு கவனமாக பேசணும். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்டையே ரொம்ப விழிப்புணர்வாக பேச வேண்டிய காலம். பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளோட அனுசரித்து போவாங்களா? நம்மளுடைய பேச்சால் வேறு ஏதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள்ட்ட தேவையில்லாத சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலம். பொருளாதாரம், ஏன்னா 12ஆம் வீட்டுக்குரிய கிரகம் 2ல் வந்தார்னா பணத்தட்டுப்பாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. 2க்குரிய புதனை தனியாக கணிதத்தில் எடுத்துக்குவோம். 2ல் செவ்வாய் இருக்கிறது, பேச்சில் நிதானம் தேவை ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம்.
பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் ஏற்படுத்திக்க கூடாது. ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி நண்பர்கள் பொருளாதாரத்தில் யார்ட்டையாவது பணம் கொடுக்குறோம், வாங்குகிறோம், யார்ட்டையாவது நம்ம பேசுகிறோம், ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதம் வேலைக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு சரியாக பலன்படலை, வேலையாட்களால் தேவையில்லாத தொந்தரவுகள் இருக்குது, மன சங்கடங்கள் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது குடும்பத்தில். இது போன்ற அமைப்புகள் எல்லாம் புதன் இரண்டாம் வீட்டிற்குரிய புதன் பெயர்ச்சியாகி நான்காம் வீட்டிற்கு வருகின்றார் அல்லவா? அந்த காலகட்டங்களிலே ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுப்பார். ஒரு நல்ல சூழ்நிலை உயரும், குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகும். இந்த 4ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், புதன் சேஞ்ச் ஆகிட்டார்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் உருவாக்குவார். அற்புதமான மாற்றங்களை எல்லாம் புதன் பகவான் இந்த september மாதத்தில் குடும்பத்தில் பொருளாதாரத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவார். சின்ன சின்ன பொருளாதார தடைகளும் குடும்பத்தில் ஏதாவது மனக்கசப்பான விஷயங்கள் இருந்தாலும் புதனுடைய பெயர்ச்சி சிறப்பான பலனை கொடுக்கும். சரி, 4ல் ஆட்சியாயிருக்கக்கூடிய சூரியன், 4ல் போய் சூரியன் ஆட்சி ஆகிறார் இல்லையா, நல்ல பலமாக இருக்கிறார். 4ஆம் வீட்டில் ஆட்சி ஆயிருக்கிறார்னாவே நமக்கு என்ன சொல்கிறோம்? தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பு, வண்டி வாகனத்தால் யோகம், புதிய வாகனங்கள் சேரக்கூடிய அமைப்பு, பல நன்மையான பலன்களை எல்லாம் கொடுத்துருக்கோம். சுகஸ்தானத்தில் ஒரு அற்புதமான மாற்றம், வாகன சேர்க்கை, நில சேர்க்கை, தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு, நல்ல பலன்களை கொடுத்த சூரியன் பெயர்ச்சியாகி 5ஆம் வீட்டிற்கு வருவார் இல்லையா? ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் தான் சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பலத்தில் இருப்பார். ஆவணி மாதம் முடிந்தது, ஆவணி புரட்டாசி மாதத்தில் 5ஆம் வீட்டில் சூரியன் வந்து அமருவார். அந்த இடத்துல பொதுவாகவே மாதத்தினுடைய துவக்கத்தில் 18ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் இருந்திருப்பார் ராசிநாதன் இல்லையா? அந்த இடத்துல இப்போ 17ஆம் தேதியே சூரியன் வந்து அமருவார். 5ல் சூரியன் இருந்தார்னா உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பப்ளிக் இருக்கும், நம்ம பொது சேவையில் இருக்கக்கூடியவங்க, வெளியில் நம்ம முகத்தை பிறருக்கு காட்டி அதனால் ஒரு ஆதாயம் கௌரவமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறவங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத அவச்சொற்கள் அவப்பெயர்கள் எல்லாம் ஏற்படுத்துவாங்க. குழந்தைங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறது, குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இந்த சூரியன் பெயர்ச்சியாகி 5ஆம் வீட்டில் வந்து அமரக்கூடிய காலம். பொதுவாக 5லே கேதுவும் இருக்கார். ஒரு மிகப்பெரிய பலம் ரிஷபராசி நண்பர்களுக்கு என்னன்னா, இந்த கிரகச்சேர்க்கை இப்படி ஏற்பட்டாலும் குரு உங்களுடைய ஜென்ம ராசியில் நின்று 5ஆம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் எல்லாம் குறையும், கெடுபலன்கள் எல்லாம் குறையும். அப்போ ஏழாம் வீட்டிலையும் பார்வை இருக்கே. திருமணத்திற்குண்டான அனுகூலமான விஷயங்கள்லாம் இந்த ஆவணி மாதத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு திருமணத்திற்குண்டான அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான காலமாக தான் இருக்குது. கணவன் மனைவியிடையே ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குருவினுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டிலும் இருக்கு. குருவினுடைய பார்வை 5, 7, 9ஆம் வீட்டிலும் இருக்கு. தந்தையாரோடு நல்ல இணக்கமான சூழ்நிலை, ஆன்மீகம் சார்ந்த தேடுதல், அதை சார்ந்த வளர்ச்சி, இறைவனுடைய அனுகிரகத்தை இந்த காலகட்டங்களை நல்லா பிடிச்சுக்கலாம் ரிஷபராசி நண்பர்கள் எல்லாம். சரி, சனி பகவான் 9, 10க்குரியவர். சனி பகவான் இப்போ வக்ரத்தில் இருக்கார். தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிஷபராசி நண்பர்கள் எல்லாம் தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய விரயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, நிறைய பொருள் செலவுகள் எல்லாம் ஆயிட்டே இருக்கு. போய் படுத்தா நிம்மதியாக தூக்கம் இல்லை, இப்படியெல்லாம் நினைத்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல காலம்தான். நிறைய பொருளெல்லாம் விரயமாயிடுச்சு, நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்துட்டோம், பொருள் விரயம் பண்ணிட்டோம், நிம்மதியாக தூக்கம் இல்லை, அலைச்சல் பயங்கரமாக இருக்குது அப்படிலாம் நினைத்தவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் ஒரு நன்மையான பலன்களை கொடுக்கும். தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பில்லை, வாகனத்தில் பலன் கொடுக்கலன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த சூரியன் ஆட்சியாக இருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம்தான். சனி பகவானுடைய வக்ரம் இன்னும் நன்மையான பலன்களை வாரி வழங்கும். கொடுக்கக்கூடிய பலனை மென்மேலும் உயர்த்துவதற்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் இன்னும் அற்புதமாக உங்களுக்கு பயன்படுது. இதுதான் மிகப்பெரிய பலம். திருமணம் ஆகலை, திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருந்தது, கூட்டு தொழிலில் தடை இருந்தது, நண்பர்களோடு இணக்கமாக போக முடியல, ஏதோ ஒரு மன கருத்துக்கள் இருந்தது, வேறுபாடுகள் எல்லாம் இருந்தவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம். சனி பகவானுடைய வக்ர நிலை கூட்டு தொழிலிலே ஒரு அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் கவனமாக இருக்கணும், ஒரு நல்ல வளர்ச்சிகள் எல்லாம் ஏற்படும். கவனமாக இருக்கணும், நல்ல வளர்ச்சி ஏற்படும். கூட்டாக இருந்த இடத்துல இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நல்ல சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி யாராவது பிரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் சேரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு ரிஷபராசி நண்பர்களுக்கு. ராகு 11ல் பெரிய லாபத்திற்குண்டான அற்புதமான காலம்.
தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய காலம். நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். எல்லாமே ஒரு பொது பலனாக நம்ம எடுத்துக்கிட்டே வரோம். இந்த பொது பலன்களில் அவரவர்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துட்டதுன்னா சொல்லியிருக்கக்கூடிய நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக உயர்வாக கிடைக்கும். அப்போது ஜாதகமும் தேவை, இந்த கோல்சார பலனையும் நமக்கு இணைத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஒரு பலன் தெரிஞ்சுக்கணும். அப்போது பொதுவான ஒரு பலனாக நாம் சொல்வதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தில் என்ன திசா புத்தி இருக்குங்கிறதையெல்லாம் சரியாக மேட்ச் பண்ணால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இதில் இன்னும் குறிப்பாக இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புக்களை நிறைய விஷயமாக நம்ம பேசணும். நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே வந்தோம். இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நடக்குதுன்னு இல்லாமல் நம்ம முன்கூட்டி நமக்காக நாம் எப்படி ஒரு இறைவனை வழிபாடு செய்வோமோ, என்னுடைய தொழில் நல்லா இருக்கணும், என்னுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என் குடும்ப உறுப்பினர்கள் நல்லா இருக்கணும், என்னுடைய குழந்தை, இப்படி எப்படியெல்லாம் நம்ம எல்லோருக்காகவும் நாம் வேண்டிக்கிறோமோ அதே போல் இந்த உலகத்தினுடைய நன்மைக்காக, உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் நீங்கள் தவம் செய்கின்ற பொழுதோ அல்லது இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுதோ எதன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ அதோட ஒரே ஒரு நிமிடம் இணைத்து இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறத ஒரே ஒரு நிமிடம் வேண்டிக்குவோம். உங்களோடு சேர்ந்து நானும் தொடர்ந்து என்னுடைய வழிபாட்டினுடைய நேரத்தில் இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த மக்களை காப்பாற்றணும், அந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படக்கூடாதுன்னு வேண்டிக்குவோம். இது ஒரு மாற்றத்திற்குண்டான பதிவாக ஒவ்வொரு பதிவுலையும் முன்னால் சொல்லிக்கிட்டே வந்தோம். சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருந்தாலும் இது புதிதாக பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த விஷயம் போய் சேரணுங்கிறதுக்காகவே பேசுகிறோம். நீங்களும் வேண்டிக்குங்க, நானும் வேண்டிக்கிறேன். இறைவனுடைய அருளால் இந்த உலக மக்களுடைய நன்மை அமையணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமும் கூட. சந்தோஷம். போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.